உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நேற்று இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு மொதல் படம் ட்ராகன் படத்தோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ மறக்காமல் பார்க்கலாம், போய் பார்த்துட்டு வாங்க. இந்த ஒரு வீடியோவில் என்ன படத்தை பற்றி பார்க்க போறோம்னா, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், நம்ம தனுஷ் சார் இயக்கத்தில் வந்த இந்த படத்தோட ரிவ்யூ மட்டும்தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க, லைக் பண்ண மாட்டேங்க, ரெண்டுமே லோவில் இருக்குது. ஸோ மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. என்னோடய சப்போர்ட்டை நான் தினமும் ரெண்டு இல்லைனா மூணு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனை உங்களுக்கு கிளியராக என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஈஸியாக புரிய வச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த படத்தோட ஸ்டார்டிங் எப்படி இருக்குன்னா, ஸோ காதல் லவ் ஃபெயிலியரான ஒருத்தவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் மேரேஜ் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு போய் பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இதுதான் ஸ்டார்டிங் கதையாக ஆரம்பிக்குது. அங்கே போனவுடனே தான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டே நடக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அவன் கூட படித்த ஒரு பொண்ணு அவனுக்கு வந்து இப்போது லவ் பார்ட்னராக பார்த்தீங்கன்னா அமைய பார்த்து சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இவன் கூட ஸ்கூலில் படித்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா இவனுக்கு மேரேஜ் பார்த்த அவங்க பேரண்ட்ஸ் பார்த்த பொண்ணாக இருக்காங்க அந்த வீட்டில் போனாக்கா. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்ததுனால எங்களுக்கு இப்போ ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறதுக்கு டைம் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நடந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு டெஸ்ட் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காதலை ரிட்டர்னு பார்த்தீங்கன்னா பையனோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க லவ் பண்ண அவங்க இல்லை, ஸோ புதுசாக வேறு ஒருத்தவங்க கூட மேரேஜ் பண்ண பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து இந்த மாப்பிள்ளை கிட்ட கொடுக்குறாங்க. அதாவது அதான் கதையே. ஸோ நிலா பிரபு என்ன தான் ஆச்சு. ஸோ இந்த லவ் மேட்ரு தான் இந்த ஒரு படமாகவே எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு பயங்கரமான எமோஷ்னல் லவ் ஸ்டோரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் சார் வந்த இதுக்கு முன்னாடி எடுத்த படம் த்ரீ. ஸோ அந்த ஒரு படத்தில் லவ் சீன்லாம் எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு படத்தில் நிறைய இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே ஒரு பாட்டை விட்டு இருப்பாங்க. ஸோ அது பயங்கரமாக இருந்தது தான் சொல்லணும். இந்த ஒரு படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருப்பாங்கன்னு நான் இந்த படத்தோட டெய்லர் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ அதை மறக்காமல் பார்த்து வரலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்ல எல்லாம் லிங்க் தரேன், போய் பார்த்துட்டு வாங்க. இந்த ஒரு படத்தில் எதனா ஒரு சொதப்பல் மூமெண்ட் இருக்கா, இல்லை த்ரீ பிளாக் பஸ்டர் ஆன மாதிரி இந்த ஒரு படமும் பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரில. ஸோ இந்த ஒரு படம் பார்த்தா முழுக்க முழுக்க இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் மத்தியில் பார்த்தா பரபரப்பாக ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் லவ் சீனும் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ தி டூ கே கிட்ஸ் இன்ஸ்டாகிராமில் பேசுகிறாங்க, வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் பேசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிரேக்கப்னு ஒன்று விட்டுட்டு மாற்றி மாற்றி ஆளைய மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு படமும் இருக்குமா நான் என்னன்னு தெரியல. ஆனால் இதில் நடித்தவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா வயசானவங்களே கிடையாது, எல்லாம் சின்ன பசங்க தான். ஸோ ஒரு தேர்ட்டி ஏஜுக்குள்ளே தான் இருப்பாங்க எல்லாருமே. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் இதில் தான் இருப்பாங்க எல்லாருமே. ஸோ சின்ன பசங்க தான் இந்த ஒரு படத்தை பார்த்தா எடுத்திருக்காங்க. ஸோ நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு படத்தை பற்றி நம்மளுடைய ஆடியன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸோ அவங்க பார்த்தா இது ஒரு நார்மலான மூவி தான், த்ரீ அளவு கூட இந்த ஒரு மூவிலாம் வராது. ஸோ ஒரு பிரேக்கப்பான ஒரு கப்புள்ஸை மறுபடியும் மீண்டும் இதை பார்த்தீங்கன்னா சேர்றாங்க. இதுதான் ஒரு லவ் படமாக எடுத்து வச்சுருக்காங்க நம்மளுடைய ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க ரிவ்யூவாக. அதுக்கப்புறம் நான் ஸோ டைம் போகிறதே சொல்ல ஒரு லெவலில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அப்போ வைப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் எப்படி போச்சுன்னே தெரில. ஸோ கதையை ரொம்ப நேரம் இழுத்துக்கிட்டு போன மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம தனுஷ் சார் சொன்ன மாதிரி இந்த ஒரு ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ளேவே பண்ணலை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க மட்டும் தனுஷ் சார் மட்டும் ப்ளே பண்ணியிருந்தாக்கா ஸோ இந்த படம் வந்து இன்னும் ஹைப்பை கொடுத்துக்கிற மாதிரி வேறு லெவலில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் என்ன, இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட ரேட்டிங் நீங்கள் என்ன கொடுப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நான் என்ன ரேட்டிங் தருவேன்னா ஃபைவ்க்கு த்ரீ கொடுக்கலான்னு நான் இருக்கேன். ஸோ த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லலாம். ஸோ நார்மல் மூவி தான், லவ் மூவி தான். ஸோ காமெடி சீன்லாம் அவ்வளோ பெருசாக வரல. ஸோ மியூசிக் வந்து தரமாக பண்ணியிருக்காரு நம்மளுடைய ஜிவி பிரகாஷ் ப்ரோ. ஸோ வேறு ஸோ வேறு லெவல்னு சொல்லலாம். பிஜிஎம்மால் அதை மியூசிக் தரமாக பண்ணி வச்சுருக்காரு. அதனாலேயே கொஞ்சம் பார்க்குற அளவுக்கு இருக்குதுன்னு பல பேர் பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தனுஷ் சார் சொன்ன மாதிரி சந்தோஷமாக வாங்க, சந்தோஷமாக போங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக போயிட்டு ஜாலியாக வரலாம். ஸோ அந்த மாதிரி தான் படம் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சந்துரு டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ஒன்று இல்லைனா ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான கன்வர்சேஷனை தினமும் தெரிஞ்சிக்க முடியும் ஈஸியாக. ஸோ அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான கன்வர்சேஷன்லாம் சந்திக்கலாம். பை.